முனி முனி,
என்னங்க காப்பி?
நான் வந்து காப்பி கேட்டு கெஞ்சினாலே யாசுவா. இப்ப என்ன, நான் வந்ததும் வராததுமா உடனே காப்பி ஓடி வாரா?
எனக்கு ஒரு மாதிரி மாச்சியா இருந்தா அந்தல ஒரு கப்பு டீ போட்டேனா சரி உங்களுக்கும் சேர்த்து போடுவோமேன்னு போட்டேன்.
தா
இருந்துதான் குடிங்கலாம், பொறுமையும் கிடையாது.
அனிஸ் எங்க?
அவன் வெளியே போயிருக்காயா.
இனி அவன் வேலை தேடி ஒன்றும் அலையாண்டான். அவனுக்கு நான் வேலை தேடிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியாங்க, என்ன வேலை?
அவன் இப்ப வெட்டிய வீட்டுல தானே கிடக்கான். அதனால இந்த மாவு மில் இருக்குல்ல, அதுல மாவு அளக்கக்கூடிய வேலை.
மாவளக்கக்கூடிய வேலையா?
ஆமா, வேற என்ன வேலை வேணும் அவனுக்கு?
என் பிள்ளைக்கு இந்த கேசியரு, பில்லு கவுண்டர்ல இருக்கக்கூடிய வேலை, அந்த மாதிரி ஏதாவது வேலை வாங்கி கொடுக்க வேண்டியதானே? இல்லைன்னா மேனேஜரு. இது என்னது மாவு அளக்கக்கூடிய வேலை?
உன் மோனுக்கு ஃபர்ஸ்ட் கூட்டல் கழித்தல் தெரியுமாடே? எடே, ஒரு ரெண்டே ரெண்டே கூட்டிக்கிட்டு வாடாவே.
ஏன் என் பிள்ளை கூட்டல் கழித்தல் எல்லாம் தெரியும்.
தெரியும், கீழிக்கான்.
பெத்த பிள்ளை எப்படி மட்டை தட்டலாமா ஓய் நீரு?
முனி, அவன் கூட்டல் கழித்தல் பெருக்கல்லாம் ஒண்ணும் செஞ்சுக்கிட மாட்டான். அவனை கொண்டு நம்ம பில் கவுண்டர்லயும் கேஷியராகவும் விட்டா கம்பெனிக்கு லாஸ் ஆயிரும். பிறகு நம்மகிட்ட தான் சண்டைக்கு வருவான் ஓனர்லாம்.
என் பிள்ளைகிட்ட பைசா கொடுத்தா அவன் பிசினஸே பண்ணுவான் தெரியுமா? இப்படி மாவு அளக்கக்கூடிய வேலை என் பிள்ளை போகுமா?
போக சொல்லு, வீட்லயே அவனை வெட்டியா கிடக்கப்படாது. வேலையில பன்னிரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாவ, டெய்லி ஐம்பது ரூபா படி கொடுப்பாவ, பத்து ரூபா டீக்கு கொடுப்பாவ, போதாதா?
காப்பியை கொண்டாரம், குடிக்காண்டா
முனி கொண்டா.
குடிக்காண்டா நீர் வேலை தேடிட்டு வந்திருக்காரு வேலை.
அவன் அந்த வேலைக்கு தான் போனோம். அவனோட கஷ்டப்பட்டு நான் படிக்க வைக்கணும். வேலைக்கு போகாம வெட்டியா வீட்டுல கிடப்பானோ தெண்டச்சோரையும் தின்னுக்கிட்டு. ஆ, நல்லா இருக்கு கதை. தந்த டீயையும் பிடிக்கிட்டு போயிட்டா. உன் மவன் படிச்சிருக்கூடிய படிப்புக்கு கலெக்டர் ஆயிருவான், கவலைப்படாத. துற வீட்டுல இல்ல, துற மட்டும் இந்த வீட்டுல இருந்தாரு. இந்த கட்டில எப்பவும் கிடப்பாரு. ஆமாமாக்கா, பொம்மை ஒரு கப்பு காப்பி இருந்துட்டு வாயில வச்சதோடி பிடிங்கிட்டு போயிட்டா.
அம்மா அப்படிதான் பண்ணுவா, ஏன்னா அவளுக்கு மோகனை நீ உரசிட்டல.
அந்த பையன் எங்க
எப்பா நான் சொன்னா நீ கோவப்படுவாப்பா.
வேலை தேடி தானே போயிருக்கான். எந்த ஊருக்கு போனானோ?
அவன் இன்னைக்கு வேலை தேடி போல, ஓட்டி கேட்க போயிருக்கான். ஓட்டி.
வாட்டா
ஆமா குப்ப, இந்த மங்கத்தாத்த பஞ்சாயத்து தலைவிக்கு எலெக்ஷன் நிக்காவல, அவைய கூட ஓட்டு கேட்க போயிருக்கான் வெட்டி பையன்.
பாத்தியா, பொம்மை அவன் வேலைக்கு தேடி போயிருக்கான்னு சொன்னான்.
அவ அப்படிதானே சொல்லுவா, ஏன்னா அவ தான் அனுப்பி வச்சது.
இது எங்க போய் ஒரு படம்?
உருப்படவே செய்யாது குப்ப.
தருதல பையன், தருதல பையன் பெத்து விட்டுருக்கா பாரு.
எப்பா இப்ப வர நேரம் தான், கொஞ்சம் முன்னாடி தான் அம்மா போன் பண்ணும்போது அவன் இப்ப வாரேன்னு சொன்னான்.
வரட்டு, நாளையில இருந்து அவன் எங்க பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க போறான்னு பாப்பான். அவனை ஓட்டையாக்கலன்னா பாரு.
இப்ப எங்க வேலை?
மாவு மில்லுல
குப்ப எவ்வளவு சம்பளம்?
மக்கா மாசத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், டெய்லி ஐம்பது ரூபா படி, டீ குடிக்கிறதுக்கு பத்து ரூபா.
குப்ப அப்போ டெய்லி ஐம்பது ரூபா கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மாசம். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாயிரம் ரூபா, மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு கிராம் வாங்கிடலாம்ல கொப்பை?
ஏன் சின்ன குட்டிக்கு தங்கத்துக்கு மேல அவ்வளோ ஆசையா?
நல்லா பிடிக்கும் கொப்பை. ஆனா தங்கத்தை எவ்வளவுதான் அப்படி கூட்டிக்கிட்டே இருக்கு.
எவ்வளோ கூடுனா என்ன மக்கா? என் பிள்ளைக்கு, என் சின்ன குட்டிக்கு நான் நூறு பவுன் போடுவேன். சிரிப்ப பாரு என் பிள்ளைக்கு.
கொப்பை சந்தோஷமா இருக்கு கொப்பை. நீ நல்லா இருக்கணும் கொப்பை. நீ இருநூறு வயசு வரைக்கும் நல்லா இருந்து நூறு பவுன் இருநூறு பவுன் ஆக்கி எனக்கு போடணும் கொப்பை.
சரி மக்கா, சரி.
கொப்பை அப்புறம் இன்னொரு விஷயம்
என்ன மக்கா?
கொப்பை, அனிசுக்கு உண்மையாவே இடம் வாங்கி போட்டிருக்கிறீங்களோ? ஏன்டி அப்படி இடம் வாங்கி போட்டிருந்தா பல்ல வச்சு குண்டு தோண்ட போறியா? எப்ப வந்துட்டாப்ப வந்துட்டாப்ப.
மாடு மேய்ச்சான்.
கொப்பை உன் பேரை கேட்கல கொப்பை.
என்னது?
ப்ரொசீட் கொப்பை, ப்ரொசீட். ஏதோ கடுப்புல இருக்க என் மேல. கோணமும் சேர்ந்து ஏதோ குழி தோண்டி விட்டுருக்கு. சரி நீ ஆடு கொப்பை. விடாத கொப்பை, விடாத, நாளைக்கு போய் வேலைக்கு போகணும்.
எங்கெல்லாம் போய் மாடு மேய்ச்சிட்டு வரான்? மாடு மேய்ச்சான், ஆடு மேய்ச்சான்.
கொப்பை நீ தப்பா பேசியா? உன் வலது கை பக்கத்துல ஒருத்தி நிக்கா பத்தியா? அவர்தான் ஆடு மேய்ப்பதில், மாடு மேய்ப்பதில், கோழி மேய்ப்பதில் வல்லவர். டேய், உன்கிட்ட நான் பேசினனால என்ன இருக்க இருக்கா? அப்பல ஏ ஊதுவாய், அப்பாட்ட எதையோ ஊதி விட்டுருக்கல ஊதுவாய்.
டேய், அவ ஒண்ணும் சொல்லல, அவள்கிட்ட பேசாத, நீ என்கிட்ட பேசல.
என்ன கொப்பை?
இல்ல நீ எங்க போயிட்டு வாரா?
மங்க தாத்தா கூட ஓட்டு கேட்க போனேன்.
யார் எலெக்ஷன் உனக்கு என்னல? லே, ஒவ்வொரு தடவையும் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்கும் போதெல்லாம் இவர் தான் பெரிய மைனர் மாதிரி தெரியாது. ஒன்னா எவாள தேடியா?
நான் போனோன்னு மங்க தாத்தைக்கு சந்தோஷம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன அவி ஜெயித்தோன்னவி இளைய பிள்ளைய உலக கல்யாணம் பண்ணி தர போறாவ?
ஒரு கட்ட பிரம்மச்சாரிய பார்த்து பேசுற பேச்சாப்பா இது புல்லட் பாண்டி. கொப்பை சுத்தி வளைச்சு பேசாத, டைரக்டா பேசு. இது அவரு ஃபர்ஸ்ட் சுத்தி வளைச்சு நேரா பேசுது. முதல்ல உன் வாயை நேரா வை பாப்போம்.
இல்ல டெய்லி வேலை தேடி போறேன் வேலை தேடி போறேன்னு ஒரே உலகத்தையும் அமர்த்தி தெரியா? ஏதாவது வேலை உனக்கு செட் ஆச்சா?
செட் ஆகல.
இப்படியே சொல்லிக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் தவப்பையும் சம்பாத்தியத்தையே தின்னுட்டு படுத்துக்கலாம்னு நினைக்கிறியோ?
இன்னைக்கு என்ன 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 சாப்பாடு போட்டியா? என்ன சாப்பாடு போட்டியா? நானும் பேசப்படாம பார்த்துட்டு இருக்கேன். அவருக்கு சம்பாத்தியத்துல தின்னுட்டு இருந்தாங்களா?
ஏம்ல நல்லா உண்டை கட்டி திங்கால இப்ப திங்க நீங்க வந்திருக்கா?
ஒரு புடி சோறு, அதுவும் ரேஸ் அரிசி சோறு.
மீன் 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 சும்மாவே வருவு.
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ புல்லட் பாண்டி, உண்மையை தெரிஞ்சுட்டு பேசுங்க சரியா? இல்லைன்னா பேசாதீங்க. மீன் கறி இருக்கு தெரியுமா, அந்த ஓட தண்ணி, அது மட்டும் தான் எனக்கு கிடைக்குது. அதுல போடக்கூடிய மீன், மீனுக்கு தலை, மீனுக்கு வாலுன்னு உங்க பின்னாடி ஒருத்தி நிக்காளே, வாயை ஒரு சைட தொங்க போட்டுட்டு அவதான் சாப்பிடுறா.
அப்படியே மக்கா?
அவ எப்படி சொல்லுவா?
தின்ன மீனுக்கு தலை தொண்டையில சிக்கிட்டுல இருக்கு. மோனன் எப்ப வந்தா? மோனன் எப்ப வந்தா? இப்பதான் வந்தேன். வந்து செத்த கட்டில்ல படுக்கலாம்னு பார்த்தா இங்க ரெண்டு நல்ல பாம்பு எனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நல்ல பாம்பாம்ல, அத சார பாம்பு மாதிரி துணி போட்டிருக்கானோ. வாய மூடிட்டி. எம்மா, நான் சாப்பிட்டதெல்லாம் கணக்கு வைக்காம நான் இருக்கக்கூடிய சைஸ பாரும்மா. நான் அவ்வளவு தின்னுட்டாம இருக்கேன். அப்படியே கணக்கு வச்சு நடக்கட்டு, நீ சும்மா கட. மங்காத்தா அன்னைக்கு ஓட்டதான் உழுமா மோன? அதெல்லாம் உளம். இந்த கோலத்துல எப்ப இடி உளம்? உன் மூஞ்சில மின்னல் விழுந்த பிறகு என் தலையில இடி விழும்ல நாயே. எம்மா, இதுக்குள்ள என்னமே பிரச்சனை? உங்க அப்பா இருக்காருல்ல, அவர் ஏதோ உனக்கு வேலை தேடிட்டு வந்திருக்காராம். என்ன வேலை பாத்திர போறாரு? கரண்ட் கம்பத்துல தொங்குற வேலையோ இல்லன்னா பூச்சி மருந்து அடிக்கக்கூடிய வேலையோ யாருக்கு தெரியும்?
இல்ல, அதை விட டீசெண்டான வேலை தான்.
என்ன வேலை?
மாவு கம்பெனியில மாவு அரைக்கிற வேலை.
எம்மா பாரும்மா, மாவு கம்பெனில மாவு அரைக்கக்கூடிய வேலை எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காருமா. எம்மா, நீ ஒண்ணும் அந்த வேலைக்கு போக வேண்டாம், போன அவர் கிடக்காரு.
நாளைல இருந்து அந்த வேலைக்கு போனோம்.
நான் ஒண்ணும் போக மாட்டேன்.
அந்த வேலையில என்னல கஷ்டம்? இப்படி ரோட்டோடி ஓட்டு கேட்க தெரியல வெயில்ல. அதை விட அது ஈஸி தான்.
என்ன ஈஸி?
லேய், அரிசியை கொண்டு அந்த மாவு மிஷின்ல போட்டா போதும்ல, அதுவே அரைக்கும்.
எனக்கு விருப்பம் இல்ல, நான் போக மாட்டேன்.
வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம்ல, நாளைக்கு ஆள் இல்லைன்னு என்ன யாசுவான். நீ பேரு
கொப்ப, ஒரு ஐடியா சொல்லட்டா?
சொல்லுல.
கொப்ப, உன்கிட்ட ஒருத்தி நிக்கால, அவளை மட்டும் அந்த வேலையில சேர்த்துதான் வச்சுக்கியோ.
ம்,
மிஷினுக்கு ஓடி செலவுடா ஆகாது கொப்ப. வாயிலே அரிசி தட்டுனா அரைச்சு கொடுத்துருவா. அரபள்ளிக்கு பல்லு அத்தனை ஸ்ட்ராங்கு. ஐடியா சொல்லி வந்து இதுக்கு மேல உன் இஷ்டம். ஓடிடுவோம். என்னப்பா சொல்லிட்டு போறான்? போவானா எப்படி?
இந்த வரி குதிரை துணிக்காரன்னு சொல்லலாம். உன் பைக்ல அரிசி தட்டு அரைக்கணுமோ?
வாங்கப்பா.
ஏன்
அவன் இப்படி சொன்ன உடனே அவனுக்கு வாயில உள்ள பல்ல எடுத்து தட்டி எடுத்திருக்காண்டாமா. நீ ஒரு நல்ல கொப்பையா இருந்தா போ.
எங்க வா.
ஏன் வை?
நாளைக்கு காலையில அவன் கிளம்பி இருக்கணும். முதல் நாள் நான் கொண்டு விடுவேன், அந்த வேலையில சேர்த்து விடுவேன். அதுக்கப்புறம் இருந்து அவன் போகணும். சொல்லிட்டேன், சொல்லி வச்சுக்கோ அவன்கிட்ட.
நான் போகல. காலையில பாப்போம் போ. சின்ன பொண்ணு, உங்க மாமியார் ஒண்ணு தேடிட்டு இருந்தாவ, எங்க போயிருந்தா ரெண்டு மூணு நாளா?
இங்கோடு தாங்க தெரிஞ்சேன். எங்க மாமியார் கண்ணு தெரியாதுல்ல.
அப்படியா?
உன் பேர் என்னதுமா?
ராணி.
அம்மா ராணி, ஓட்டை எனக்கு போடணுமா? என் பேர் மங்காத்தா. நாம பஞ்சாயத்து தலைவர் எலெக்ஷனுக்கு முத முறையா நிக்கேன். நான் கண்டிப்பா நல்லதே செய்வேன். என்னை பத்தி சின்ன பொண்ணு வேணா கேட்டு தெரிஞ்சுக்கம்மா.
அப்படியே சின்ன பொண்ணு நல்லது பண்ணுவாங்களா?
ஆமா ஆமா பண்ணுவாவ. ஓட்டை போட்டு தான் பாறான். உன் மாப்பிள்ளை ஃபாரின்ல இருந்து வருவாரா?
அவர் இப்போதைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்ல. வந்தாலும் நான் வர விட மாட்டேன்ல, சம்பாதிச்சுட்டு வந்தா போதும்.
சரி சரி.
பிள்ளை நீ சொன்ன நம்ப மாட்டா. இங்க உமான்னு ஒரு பிள்ளை உண்டு. அந்த பிள்ளை இருக்குல்ல,
என்ன மஞ்ச மண்டை மூஞ்சி மாறு. எக்க எக்க உமாலை இவளுக்கு பிடிக்காது. எக்க எக்க உமாலை பத்தி பேசாங்க.
நல்ல வேலை பத்தி பேசிதான் அவனுக்கு சின்ன பொண்ணு கொஞ்சம் இரு.
அப்ப கிழிஞ்சி.
அந்த உமா பிள்ளைக்கு வீட்டுக்கு நான் ஓட்டு கேட்க போயிருந்தேன். அப்ப அவளுக்கு மாப்பிள்ளை உனக்கு ஓட்டையே போட மாட்டேன்னு சொல்லி என்ன கிண்டல் பண்ணி அனுப்பிட்டான்.
அதுக்கு பிறகு அந்த உமா பிள்ளை எனக்கு தான் சப்போர்ட், என்ன அவளுக்கு நல்லா பிடிக்கும். அந்த அவன் மாப்பிள்ளை அடிச்சாலோ மிதிச்சாலோ தெரியல, இன்னைக்கு காலையில வந்து என்ன ஒரே தலைவி தலைவின்னு பாட்டு என் கட்சிக்கு சேர்ந்துட்டாம்ல, எனக்காண்டி ஓட்டு கேட்டு கூட வந்தான். ஆனா என்னன்னு தெரியலமா, உங்க வீட்டுக்குள்ள வரல, வெளியே நிக்காவ.
ஓஹோ, இங்க போ உமாளுக்கு ஆளா?
உமாளுக்கு ஆளு இல்ல, நாங்க உமா தான் எங்க ஆளு.
சரி நீங்க கிளம்பலாம்.
என்ன முழுக்கதை சொல்லியே முடிக்கல.
சொன்ன வரைக்கும் போதும், வெளியே போலாம் நீங்க.
என்னாச்சுமா?
போமா.
ஓட்டு
இந்த ஓட்டு கிடைக்காதும்மா, வாங்க போவோம்.
ஏன் சின்ன பொண்ணு
வெளியே போய் கதையை சொல்லேன், வாங்க போவோம்.
என்ன போகலையா? செல்வா ராஸ்கல், நீ இவளுகளுக்கா சப்போர்ட் பண்ணி இருக்கிறீர? உன் பொண்டாட்டி சொல்ற இடமெல்லாம் தலையாடிட்டு போ. நான் பார்வதி அக்காவுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
நீ எனக்காண்டியாவது இந்த காலுக்கு தான் ஓட்டு போடணும்னு வேற யாருக்கும் ஓட்டை போட்டு வேஸ்ட் ஆக்கிறார்.
சின்ன பொண்ணு தேவையில்லாம பேசிட்டு இருக்க கூடாது, கிளம்பு.
என்னடே ஆச்சி? ஏன் உமா இவியலே சப்போர்ட் பண்ணா என்னடே? உமாளுக்கு மாப்பிள்ள செல்வாயே உனக்கு பிடிக்குது, உமாளுக்கு பிடிச்ச இவியல உனக்கு பிடிக்காதா?
ஏ மெண்டல், செல்வா எனக்கு ஃப்ரெண்டு டி, ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுக்கு மீனிங் தெரியுமாடி? Mental mental.
சரி மெண்டல், மஞ்ச மெண்டல், ஒரு ஓட்டை மட்டும் போட்டு விட்டுரு என்ன?
எடி உனக்கு ஒண்ணு தெரியுமா? உமா நேத்து ரோட்ல போட்டு என்ன கண்ணத்துல அரைஞ்சாடி. அதை கேட்க எவ்வளவு வந்தீங்களாடி? எவ்வளவுக்கா துப்பு இருந்தாடி? இப்ப வந்துட்டு ஓட்ட போடு, அதை போடு, இதை போடுன்னு. எவ்வளவுக்கு ஓட்டு கிடையாதுடி. பார்வதி அக்காவு தாண்டி என்னோட ஓட்டு. போடி.
அடிச்சாளா?
உனக்கு தெரியாத போல நடிக்காதுன்னு. நேத்து ரோட்ல போட்டு அடி அடி நடிச்சு மூஞ்செல்லாம் வீங்கி போய் வெளியே வர முடியாம கிடந்திருக்கேன். இப்ப வந்து படம் காட்டாளுவ. போடி, எவ்வளவு ஓட்டு கிடையாது.
அவளா இருந்தனால அடியோடி விட்டாளேன்னு சந்தோஷப்படு. நானா இருந்தா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
என்ன இந்த உமா நாய் கொண்ட குள்ளச்சி இத கையை இட்டுட்டு இருக்கு.
அவ கை நீட்டாலும் சொல்லி வருத்தப்படால. இந்த கையை வச்சுதானே அழகா குலாப் ஜாமுனை கொண்டு கொடுத்தா செல்வாக்கு. அந்த அண்ணனுக்கு குலாப் ஜாமுனை கொடுக்க நீ யோசிச்சிருக்கணும். டி மெண்டல் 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 படி.
ஓட்டு போட மாட்டேன்டி.
வா வாட்டு தேவை இல்லை டி படி.
எல்லாத்தையும் கறந்து செல்வா மொட்டையன் செல்வா மொட்டையா என்று நீ பேசுறாதே நீ. அம்மா ஏய் அம்மா என்ன எங்க டீ போன இவ்வளவு நேரம்? மனசு சாவ கிடந்து போன் பண்ணாலும் மறுபடி நேரத்தை பாரு. நான் முக்கியமான டியூசன் முக்கியமாட்டி? ஆ உன்ட்ட ஓடாத ஓடாதன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். எங்க போய் ஓடி விழுந்தா? ஓடி விழுந்தாவளா? ஓடி விளையாடக்கூடிய வயசாட்டி எனக்கு. அப்ப எப்படி அடிபட்டு? கால்ல அடிபட்டுன்னு சொன்னா? ஏடி, நான் பேசாம அந்த குளத்தங்கரையில இருந்து காக்கா கூட வச்சு பாத்துட்டு இருந்தேன் மட்டி. எதுக்கு காக்கா கூட வச்சிட்டு இருந்தா? காக்கா அதுல பாத்ரூம் இல்ல டி காக்கா கூட்டுல. அப்ப காக்கா எங்க பாத்ரூம் போவோன்னு பாத்துட்டு இருந்தேன். காக்கா கூட பிச்சது மட்டும் இல்லாம காக்கா எங்க பாத்ரூம் போவோன்னு பாத்துட்டு இருந்தாளாம். உனக்கு இந்த பாவம் தான். சும்மா விடுமாக்கா அந்த காக்கா ஏன் பாவம். இல்ல டி, அதுல பாத்ரூம் இல்ல டி. காக்கா பாத்ரூம் கெட்டாதோ? அது பாத்ரூம் கெட்டலன்னு நீ வேணா செங்கல் சிமெண்ட் எல்லாம் சுமந்து போய் பாத்ரூம் கட்டி கொடு. ஏன் கத்தியா காலை தடவி விடு. அப்புறம் என்ன நடந்துன்னு சொல்லு. அந்த நெட்டை காலி சின்ன பொண்ணு வந்தாட்டி நான் பேசப்படாதுன்னே இருந்தேன். அவ என் காலை பிடிச்சி கரைக்கி குளத்துக்குள்ள வீசினதுல என் காலை சுளுக்கு பிடிச்சிட்டா முறிஞ்சிட்டான்னு தெரியல. கஷ்டப்பட்டு தவளை மாதிரி ஊந்து ஊந்து வந்தேன் முட்டி. நீ ஏன் மகையிட்ட போய் வம்பிழுக்கா? நான் எங்கிட்ட இழுத்தேன், அவ தம்பிய காலை பிடிச்சி இழுத்தா.
இப்படி எங்க அம்மைக்கு காலை பிடிச்சி இழுத்து குளத்துக்குள்ள தள்ளிட்டாவன்னு ஊரு ஃபுல்லாவே கொட்டடிச்சிருமாக்கா.
அப்பதான் அனுதாப ஓட்டு கிடைக்குமோ?
ஆமா,
இதெல்லாம் உன் ஜீவ மொமெண்ட்ட வச்சுக்க. நான் உனக்காண்டி ஒன்னும் கள்ளத்தனம் பண்ண மாட்டேன். நான் உண்மை உண்மை உண்மைதான் பேசுவேன்.
சீ, பொம்பளை பிள்ளை வேணாம் பொம்பளை பிள்ளை வேணாம் தவம் இருந்து லாஸ்ட் பெத்தேன். சீ, என்ன பிள்ளைகளோ. சின்ன பொண்ணு குளத்துக்குள்ள தள்ளி விட்டா கால் முறிஞ்சு போச்சுன்னு அனுதாபத்துல ஓட்ட வாங்கிடலாம்ல பார்த்தேன், போச்சே. ஹலோ அத்தாய், நிறைய வாட்டி ஃபோன் பண்ணிருக்கியா, என்னாச்சு?
குழந்தை வீட்டுக்கு போய் சாந்தாச்சாமா?
அத்தாய் நாங்க ஒரு ரெண்டு மணிக்கு முன்னாடி வந்து சேர்ந்துட்டா அத்தாய்.
வா கிறுக்கி மாதிரி உன்னை வீட்டுல இருந்து அனுப்பிட்டாமா. எனக்கு மனசு கஷ்டமா இருந்து இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சால மீன் கறி வைக்கலாம்னு நினைச்சனா கேஸ் தீர்ந்து போச்சு. பத்தியா உனக்கு கிடைக்காததுக்கு யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு இருந்திருக்கு.
விடுங்க அத்தாய், அக்கா ஏதோ நல்லதுக்காக வேண்டி தானே சொல்லியிருப்பா.
சரி சரி, உன் மாப்பிள்ளைய கொஞ்சம் கவனிச்சுக்கணுமா, அவரு யார்ட்டையும் பேசுறாம.
ஆ சரி அத்தாய், சரி அத்தாய், நான் மெசேஜ் பண்ணேன், பாய்.
சரி அப்ப வைக்கட்டா?
இவன் சமைக்காம இங்க வந்து யார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கான்?
பாய் குழந்தி.
என்ன சிரிச்சிட்டு இருந்த மூஞ்சி சுருங்கிட்டு நீ வைக்கட்டாம மெசேஜ் பண்றமா அப்படிலாம் சொன்னால அப்பவே வந்துட்டேன்.
எப்போ வந்தா? சரி ஓட்டெல்லாம் கேட்டாச்சா?
யார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தா?
இல்லாட்டி உன் தங்கச்சி வீட்டுக்கு போனா இல்லாட்டி போய் சேர்ந்துட்டாலா என்ன ஏதுன்னு கேட்டேன் டி.
எனக்கு இல்லாத அக்கறை என் தங்கச்சிக்கு மேல உனக்கு என்னடா அக்கறை?
இப்படி கொழுந்தியார் இல்லாட்டி வந்துட்டு போச்சு இல்லாட்டி நம்ம வீட்டுல தான் நின்னாவ போன பிறகு கேட்காண்டாமா?
சரி அதெல்லாம் இருக்கட்டு, கொழுந்தியாலும் கிழந்தியாலும் அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆமா உன்னை நான் சோறு பொங்கி கறியை கிச்சனம்ல, கிச்சனே வெறிச்சோடி கிடக்கு, ஒன்னும் வைக்கலையோ?
வைக்கல.
காலையிலே பரபரத்துக்கிட்டு மீன் வாங்குறதுக்கு பைய தூக்கிட்டு ஓடுனா அப்ப கறி வைக்கல கறி வைக்கலையோ இல்லைன்னா கறியை வச்சுட்டு சட்டி ஓடி குடிச்சிட்டியா?
இப்படி கறி வைக்கலான்னு போனேன், கேஸ் தீர்ந்து போச்சு.
கேஸ் தீந்து போச்சா என்ன? கேஸ் தீந்து போனா என்ன? பசிக்காதா? எனக்கு பசிக்காதா? வெளியே விரவெடுப்பு இருக்கதானே செய்வு, விரவ கொளுத்த வேண்டியதானே, கொளுத்த வேண்டியதானே.
சீ, வேற அடுப்புல எப்படி கறி வைக்க முடியும்?
ஏன் விரவெடுப்புன்னு என்னன்னு தெரியாது?
அதான் நீ வந்துட்டல, போ நீ பேசாம வேற அடுப்புல.
ஏன் விரவெடுப்புல ஆம்பளையில சமைச்சா சமையல் ஆகாதோ? பொம்பளையில தான் சமைக்கணுமோ?
வீட்டு வேற அடுப்புல சமைக்க தெரியாது டி.
ஆமா, இவன் பிறந்த உடனே கேஸ் அடுப்பு ஓடி வந்தவன். குழந்தையாருக்கு ஃபோன் பண்ணி போயிட்டியாமே, போய் சேர்ந்துட்டியாமே, மெசேஜ் போடியாமே, இப்படிலாம் உனக்கு பேச முடியும்?
ஒட்டு கேட்டுட்டு அடி இருந்தா
ஒட்டது கேட்கணும், நல்லா கத்தி கத்தில பேசியா. ஒருத்தி ஓட்டி கேட்க போனாலே என்ன ஆனாலோ யாது ஆனாலும் உனக்கு ஒரு கவலை உண்டா? ஒரு ஃபோன் பண்ணி கேட்டியாடா?
டி ஓட்டு கேட்க போயிருக்கா, போற வழியில டிஸ்டர்ப் பண்ண முடியுமா டி?
அப்போ இவரு டிஸ்டர்பே பண்ண மாட்டாரு. நேத்து மீன்கறி வைக்கும் போது மிளகாத்தூள் எங்க இருக்கு, வத்தல் தூள் எங்க இருக்கு, மல்லித்தூள் எங்க இருக்கு, வேற எங்க என்னது இருக்கு, பெப்பர் எங்க இருக்குன்னு ஒவ்வொரு நேரம் ஃபோன் பண்ணல நீ?
கிட்ட எல்லாம் பேச முடியாது போட்டி மொட்டை. சும்மா கிடக்கவே எல்லாம் பிடிச்சி ஜெயில போடாத. என்ன பிடிச்சி ஜெயில போடக்கூடாது, அங்கே போய் களியை தின்னுட்டு நிம்மதியா இருந்துட்டு போ.
ஏய் நில்லுன்னு நில்லு, நாளைக்கே கூட நீ ஓட்டி கேட்க வாரா.
போட்டி வரவே முடியாது, வேற ஆள பாரு.
அப்ப என் குழந்தை கூட்டிட்டு போவேன்.
மொட்டை மண்டையா வெட்டுவேன்.
ரைட்டு, வெட்டுனாலும் வெட்டுவான், ஓடிடுவான்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.